அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்படவுள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேத நூலில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவங்கள், மறைஞான விளக்க உரைகள், மேன்மேலும் தனி மனித ஆத்ம மேம்பாட்டிற்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகளெல்லாம் மிக ஆழமாக இங்கே அறிவுறுத்திக் கொண்டே வருகின்றோம். அவ்வாறாக இன்று ஒரு மனித உயிரானது தன்னிலை அறிந்து அதனுடைய உயிரின் மூலத்தை உணர்ந்து விழிப்புணர்வு பெற்றால் அது எவ்வாறு இருக்கும், விழிப்புணர்வு பெற்ற மனித உயிரானது எவ்வாறு உயர்ந்த நிலையை அடைகின்றது என்பதை பற்றி பகவான் அறிவுறுத்திய சில விஷயங்களை இங்கே பார்ப்போம். முதலில் குருவை போற்றுவோம். குருவின் வழியே எந்தனக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருபத நிழலே முப்போது நமக்கு காப்பாக இருக்கின்றது. ஆகவே ஆத்மார்த்தமாக இதனை கூறி வாருங்கள். ஆன்மீகம் என்பது என்னவென்றால் பகவான் கூறுகின்றார், ஜெகத்துள் இறையுடன் கொண்டாடி கலந்து இகத்துள் எந்தவித அடையாளமும் இன்றி உங்களை சார்ந்தவருடன் பேதம் பாராது உங்களை நீங்களே பண்படுத்தி கொண்டு வாழ்வதை ஆன்மீகமாக கருத வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் உங்களுக்கு நீங்களே ஒரு உயர்ந்த கொள்கையோடு குணங்களோடு நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்ந்தீர்களானால் யான் குருவாக இருந்து என்ன போதனை செய்தாலும் அது வீணே என்று யான் கூறுவேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நான் என்கின்ற எந்தவித அகந்தை அடையாளமுமின்றி நம்மை நாமே நமக்குள் இருக்கின்ற அகந்தை அகங்காரத்தை நீக்கி நம்முடைய சொல் செயல் மனதை ஆழமாக உற்று நோக்கி கவனித்து செயலாற்றினோம் என்றால் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நம்மை இட்டுச் செல்லும் என்று பகவான் கூறுகின்றார்.
அதாவது இந்த நிலையானது சூக்ஷம ஸ்தூல நிலையாகவும் வெளிப்பட்டு உங்களை உயர்ந்த நிலைக்கு உயர்த்தும் என்று பகவான் கூறுகின்றார். இதுவே நீங்கள் மூல சூக்ஷமமாக கருத வேண்டும் என்றும் பகவான் அறிவுறுத்துகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை, நீங்கள் இறையாற்றல் நோக்கி எங்கே தேடி ஓடுகின்றீர்கள்? உங்களுக்குள்ளே தேடுங்கள் என்று அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். உங்களுக்குள் உள்ள ஏகத்தின் ஒரு துளியை உணர்ந்தீர்களா எமது குழந்தைகளை? அல்லது உணர முற்பட்டீர்களா? இல்லைதானே. அனுபவப்படுத்தி பார்த்தீர்களா? இல்லை. இறை அல்லது குருமார்கள் விதித்த இறை பண்புகளோடு உங்களை பிணைத்துக் கொண்டீர்களா? இதில் எந்த தன்மையை நீங்கள் உங்களுக்குள் உருவேற்றியிருக்கின்றீர்கள் என்று பகவான் கேட்கின்றார். உங்களுக்குள் உங்களை உயர்த்த, உங்களை மேம்படுத்த இருக்கின்ற அந்த ஆதி ஆற்றலினுடைய ஒரு துளியான உயிராத்மாவை உயர்வடவே செய்து ஆதி ஜோதி பரமாத்மாவோடு கலக்க நீயே உங்களுடைய உள்ளம் என்கின்ற கோவிலை சுத்தம் செய்ய வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை அந்த உள்ளத்தில் ஒரு உயர்ந்த எதிர்பார்ப்பில்லாத அன்பை நிரப்ப வேண்டும். அதில் இறையமர ஆசனமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். பரமாத்மா ஜோதியை உங்களில் உன்னில் உயிராத்மாவோடு ஒன்றிட வைத்து முச்சந்தி வெடித்து சிதற நீதான் அகப்பயணம் மேற்கொள்ள வேண்டும் எமது குழந்தைகளை. இதில் நீங்கள் மட்டும்தான் எஜமானன், கட்டுமானன், நீங்கள்தான் அனைத்துமே. வேறு எவரும் உங்களை சரி செய்ய முடியாது. நிமிர்ந்து நின்று உங்களுடைய உள்ளத்திலே பரபிரம பீடத்தை உருவாக்குவீராக என்று பகவான் கூறுகின்றார். தேடி ஓடாதே எமது குழந்தைகளை, எங்கேயும் ஓடாதீர்கள். நீதானே அனைத்திலும் அனைத்துமாக வியாபித்து உன்னில் இருக்கின்ற அந்த ஒரு துளி உயிரானதுதான் அனைத்திலும் இருக்கின்றது. எங்கே ஓடினாலும் ஒடுங்குவது அவன் வாசம் செய்யும் உன்னில் தானே என்று பகவான் கூறுகின்றார். உன்னில் உள்ள ஆத்ம லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வீராக. உங்களை சரி செய்து கொள். உங்களை சுற்றியுள்ளவற்றை விழிப்புணர்வோடு கவனித்து சாட்சியா இருந்து அனைத்தையும் பற்றில்லாமல் இருக்க முயற்சித்துப்பார் என்று பகவான் அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு வா, தாமரையாக மலர்வாய், சகஸ்ரா வெடித்து கொண்டு ஆதியோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் என்று அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றார். அதனதன் பணியை அது தானாக நிறைவேற்றிக் கொள்ளும். நீ செய்ய வேண்டியது நான் என்பதை விட்டு நாம் என்கின்ற தன்மையை பெற்று அகங்காரமின்றி வாழ்தலே என்று கூறுகின்றார். நீங்கள் நானை விடுத்துவிட்டு நாமாக மாறுகின்ற இந்த உயர்ந்த நிலையே மிக உயர்ந்த நிலையாக கருதப்படுகின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இறை இயங்குவதற்கும் இயக்குவதற்கும் இடம் கொடுத்து நீ அவன் இயக்கும் கருவியாக இருந்தால் மட்டும் போதுமானது எமது குழந்தைகளை. இந்த விழிப்புணர்வு தன்மையில்தான் இறையோடு ஒன்றிட முடியும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே தேடாதை காத்திரு எமது குழந்தைகளை. அவனுக்கு ஏற்ற பாத்திரமாக நீ மாறும்போது இறை உனக்கு உன்னை தேடி வரும் என்று பகவான் கூறுகின்றார். விழித்துக் கொள்ளுங்கள் எம்முடைய குழந்தைகளை என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். அதாவது எமது குழந்தைகளை நீங்கள் உங்களை கவனித்து சுய விழிப்புணர்வோடு நீங்கள் வாழ்ந்தீர்களேயானால் உங்களுக்கு நீங்களே ஒரு குருவின் தன்மைக்கு உயர்த்தப்படுவீர்கள். யான் கூற வேண்டிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்குள்ளே இருந்து கொண்டு நான் செயலாற்றுவேன். ஆகவே நீங்கள் என்னை வெளியில் எங்குமே தேடி போக மாட்டீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே விழிப்புணர்வு பெற்ற மனித வீரனுடைய தன்மையானது மிக எளிதாகவே உயர்ந்த நிலை அடைகின்றது. அதாவது விழிப்புணர்வு பெற்றவன் எது தனக்கு தெரிந்ததோ அதையே தன்னிலையையும் தவமாக்குகின்றான். அவன் தன்னைத்தான் அறியக்கூடிய தன்மையில் அவன் தனக்குள்ளே உருவாகின்றான். தவத்தினில் தன்னை இழந்து வெறுமையாகும் போதுதான் அவனை இறையினுடைய அதிர்வு முழுமையாக சூழ்ந்து விடுகின்றது. சூழ்ந்ததற்குள் தனது இருப்பை நிறுத்தியவன் மீண்டும் தவத்திற்கு செல்ல முடியாதல்லவா? ஆகவே எமது குழந்தைகளை இறையின் அதிர்வை அவனை இயக்கி அவனது இருப்பை இயக்கமாகிவிடும் அல்லவா? இயக்கத்தில் இருப்பவன் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் விழிப்புணர்வு நிலையில் இருக்குமே தவிர வேறு எவ்வாறு இருக்க முடியும் அந்த குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். விழிப்புணர்வை வழியாக கொண்டவனுடைய விழிகள் கூர்மையுடனும் பேச்சு குறைந்தும் பார்வை வேதமாகி விடுகின்றதல்லவா? ஆகவே வேதம் படைத்தலினுடைய மூலமான பிரம்மனாகின்றது. பிரமமே பரவசமாகவும் பரவசமாகவும் பரபிரமமும் ஆகின்றதல்லவா? ஒவ்வொரு உயிருக்குள்ளும் தன்னிலை பற்றிய ஆய்வு கண்ணோட்டம் அதிகமானால் பிரம்மாண்டத்தை உணரலாம் எமது குழந்தைகளை. பிரம்மாண்டமே பிரம்மஸ்தானமாகின்றது. பிரம்மஸ்தானம் மையமாகி சிவசக்தி ஐக்கியமாகின்றதல்லவா? இந்த ஐக்கிய நிலையில் இந்த நிலையில் செல்பவனுக்கு இறை வழிபாடு தரிசனம் கிட்டும். இதுவே விழிப்புணர்வு பெற்றனுடைய தன்மையாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை நீங்கள் எதனையும் தேடி சென்று இறையாற்றலை உணர்ந்து கொள்ள முடியாது. ஆகவே நீங்கள் எதனையுமே எதிர்பார்ப்பில்லாது இணக்கமாக, இயல்பாக, நிதானமாக நீங்கள் நானினை என்ற அகந்தையின்றி பகவான் பாத கமலத்தை அமர்ந்தோம் என்றால் மிகச்சிறந்த ஒரு நிலையை விரைவில் பகவான் நமக்கு வழங்குவார். பகவான் கூறுகின்றார், எமது குழந்தைகளை, இறையின் ரூபம் நீங்கள் தானே, இணையில்லாத இறைவன் வடித்த ஓவியமும் நீங்கள் தானே. பேசா ஓவியத்திற்கு விலை கொடுத்த நீங்கள் பேசும் ஓவியமான மனித உயிரினுடைய துடிப்புக்கு விலையை நிர்ணயிக்கத்தான் முடியுமா என்று பகவான் கூறுகின்றார். ஒவ்வொரு உயிரின் துடிப்பும் உடலென்னும் கூட்டினுள் ஒடுங்கியிருக்கின்றது அல்லவா? ஒடுங்கியதால் உந்தன் ஆட்டம் ஆர்ப்பாட்டமாக இருக்கின்றது. ஒடுங்கியது ஆட ஆரம்பித்தால் உந்தன் ஸ்தூலத்தேகம் அடங்க ஆரம்பித்து விடும் அல்லவா? ஆடினால் அடங்குவதும் அடங்கினால் வீறு கொண்டு எழுவதும் ஸ்தூல சுஷம விளையாட்டாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உந்தன் விளையாட்டு எதனுடன் நமது குழந்தைகளை, விளையாட்டும் நீயே, விளையாடுபவனும் நீயே, வினையை அறுப்பவனும் நீயே, வினையை ஆற்றுபவனும் நீயே, அனைத்தும் நீயே ஆகின்றாய். உன்னை உனக்குள்ளிருந்து அவன் இயக்குகின்றான் அல்லவா? நீ இயங்குகின்றாய். இதில் உந்தன் உறுப்பு, உந்தனுடைய அனைத்து நிலைகளும் உன்னுடைய இருப்பும் எங்கே இருக்கின்றது? எமது குழந்தைகளை, நீ எங்கே, அவன் எங்கே? குழந்தைகளை, உடலா நீங்கள் உயிரா அல்லது ஆத்மாவா அல்லது மனமா இல்லை புத்தியா? அனைத்தும் ஏகத்தில் ஏகாந்தமானதால் நீ மனிதனாக நடமாடுகின்றாய், நடனமிடுகின்றாய் என்று பகவான் கூறுகின்றார். ஒவ்வொன்றின் இருப்பை பிரித்து பார்த்தால் வெறுமையே வெஞ்சும் அந்த குழந்தைகளை. எஞ்சியதை அஞ்சாமல் பார்த்தால் பரம்பொருளுடைய இருப்பு வெஞ்சியிருக்கும். மனித தன்மையானது கூறுபடுவதல்லவா? இறைத்தன்மை ஏகமாக்குவது. நீ மனிதனா இறையா என்பதை சந்தித்தலாம் சிந்தித்தால் என்று பகவான் கூறுகின்றார். இந்த விஞ்ஞானத்தை நீங்கள் சந்தித்து சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு வசமாகும் என்று பகவான் மிக ஆழமாக கூறி முடிக்கின்றார். ஆகவே இந்த அனைத்து விஷயங்களையும் பகவான் கூறுகின்ற அனைத்து விஷயங்களையும் நாம் அகந்தையின்றி உள்வாங்கினால் அது ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை நமக்கு கொடுக்கும். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் பிரார்த்தனை என்பதற்கு பதிலாக நம்முடைய சொல், செயல், மன எண்ணங்கள் அனைத்துடைய நிலையும் மாறி நாம் ஏகத்தன்மையோடு பயணிக்க, சகோதரை நேசிக்க, நம்முடைய இலக்கை நோக்கி முன்னேறி செல்லக்கூடிய சக்தியையும் வலிமையும் வல்லமையும் கொடுத்து பகவான் நம்மை ஆதரிக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும் என்பதில் நாம் விடாப்பிடியாக நாம் அவரிடம் இணக்கமாக பேசி நம்முடைய அனைத்து விஷயங்களையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆகவே அனைத்தும் நடைபெறும்.
பகவான் நம்மீது மிகுந்த அனுகிரகத்தையும் அன்பையும் பொழிய காத்திருக்கின்றார். நாம் என்ன செய்தாலும் ஆடம்பர பூஜை நிலையோ அல்லது அபிஷேக பூஜையை விட பகவான் மகிழ்ந்து அனுகிரகிப்பது என்னவென்றால், அவருடைய உபதேச மொழிகளை கேட்டு உள்வாங்கி அதன்படி வாழக்கூடிய தன்மையில் நாம் நம்மை இட்டு செல்வதே பகவானுக்கு மிகுந்த பேரானந்தமாக இருக்கின்றது. அவருடைய உபதேச மொழிகளின்பால் ஈடுபாடு கொண்டு ஒவ்வொரு செயலிலும் அதனை முன்னிறுத்தி இறை பண்புகளோடு வாழக்கூடிய நிலைகளில் நாம் நமக்கு நாமே ஊக்குவித்துக் கொண்டு நம்மை பண்படுத்தி கொண்டு பயணித்தால் அந்த கணத்தில் தான் பகவான் நம்மை உற்று நோக்குவார். நம்முடைய குழந்தை பரவாயில்லை, இவ்வாறு மாறியிருக்கின்றானே, இவ்வாறு பல விஷயங்களை கொடுத்தாலும் அவன் எதிரே உட்படுத்திக் கொள்ளாமல் நாம் கூறிய சத்தியம் உண்மை நேர்மைப்படி வாழ்கின்றானே என்று பகவான் மிகுந்த பேரானந்தப்படுவார். அந்த உயர்ந்த நிலையில் பகவான் நமக்காக ஆசீர்வாதம் வழங்குவார். ஆகவே நீங்கள் உலகாயுத விஷயங்களுக்காக மட்டும் பிரார்த்திக்காமல் நம்முடைய சொல், செயல், குணாதிசயங்கள், பண்புகள், குழந்தைகளுடைய இயல்பான தேவையற்ற பண்புகளும் நீங்க பெற்று அனைவரும் சுபிட்சமாக தெய்வீக தன்மையோடு முழுமையாக இறையாற்றல் இருக்கக்கூடிய தன்மையில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உயர்நிலை அடைய பிரார்த்திப்போம். ஆகவே சாயை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai.